சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, ஒரு அருமையான ப்ராஜெக்ட் சோழாவரத்துல ஒரு சூப்பர் கான்செப்ட்ல நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். சோழாவரத்துல மெட்ரோ வரப்போகுது மக்களே. மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்ல மெட்ரோவோட வேலைகள் வந்திருக்கிறதாக அறிவிப்பு வந்துருச்சு. கரெக்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வளர போற ஏரியால, வளர்ந்து வந்துட்டு இருக்க ஏரியால ஒரு அழகான ப்ராஜெக்ட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல தெரியுது உங்களுக்கு வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஒரு அட்டகாசமான ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்துல ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் பார்க்க போறோம். சரியா 100 மீட்டர்ல மெட்ரோ ஸ்டேஷன், 100 மீட்டர்ல மெயின் ரோடு, அரை கிலோமீட்டர்ல வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், மருத்துவக் கல்லூரி ரெண்டுமே இருக்குது. வாங்க, இதுதான் ப்ராஜெக்ட். வெறும் 5 பிளாட்டு சூப்பர் ஆஃபர்ல எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ள நம்ம போக போறோம். பாருங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி வேலை நடந்துட்டு இருக்குது. சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாதாவரத்திலிருந்து ரெட்ஹில்ஸு, புழல், காவாங்கரை, சோழாவரம், காரனோடை இந்த சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ வர்றதுக்கான அறிவிப்புகள் வந்துருக்குது மக்களே. அந்த அறிவிப்புகளை உங்களுக்கு நான் வீடியோல அட்டாச் பண்றேன், பாருங்க.
மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் முதல் நல்லூர் சுங்கச்சாவடி வரையிலான 10 கிலோமீட்டருக்கு மெட்ரோ ரயிலுக்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயாரிக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இப்பணி 2 நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் முதல் நல்லூர் சுங்கச்சாவடி வரையிலான 10 கிலோமீட்டருக்கு மெட்ரோ ரயிலுக்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயாரிக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இப்பணி 2 நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மாதாவரத்துல மெட்ரோ வர்றதுக்கு முன்னாடி சதுரடி வெளியே வெறும் 3000 ரூபா. இன்னைக்கு சதுரடி 3000 ரூபாய்க்கு லேண்டே கிடையாது. சதுரடி 7500 ரூபா. அதே கான்செப்ட்ல இந்த ஏரியா வேகமா வளரப்போகுது மக்களே. நம்ம வந்து இருக்கிற விஷயத்த உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டு இருக்கிறோம். இதை ஆதாரத்தோட சொல்றேன் நான் உங்களுக்கு. வாங்க, அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுவோம், உள்ள போவோம். ஹாய் வியூவர்ஸ், நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி, ஃபென்சிங்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது. சுற்றிலும் வீடுகள் பாருங்க. வீடுகளுக்கு பக்கத்தில் தான் நம்ம ப்ராஜெக்ட். சைட்டை ஒட்டின மாதிரி வீடு இருக்குதுங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் பிளாக் டாப் ரோடு இருக்குது, இபி லைன் இருக்குது, பக்கங்கட்டத்தில் வீடுகள் இருக்குது. ஃபியூச்சரில் வரப்போகிற ப்ராஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ராஜெக்ட். மெட்ரோவுடைய வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக அறிவிப்பு வந்திருக்குது. வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. மருத்துவ கல்லூரி வேலைகள் நடந்துட்டு இருக்குது. பாருங்க, அது இங்கேருந்து சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் ரொம்ப பக்கத்தில். இப்போ இவ்வளோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட் நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் வர்றதே சைட்டோடைய பெரிய வளர்ச்சி தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து நீங்கள் சதுரடி விலை வந்து 3100 ரூபா, 18,60,000 ரூபாய்க்கு நம்மள்ட்ட இருக்குதுங்க. வெறும் 5 பிளாட்ஸ் மட்டும் தான் கையில் இருக்குது. 5 பிளாட்ஸுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபரு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்டர் நம்ம சைட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இபி லைன் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3 பேஸ் லைன், இபி லைனில் கூட 3 பேஸ் லைன் இருக்குது. Fully compound wall, CMDA with RERA அப்ரூவ்டுன்னு இந்த சைடு வந்துருக்குதுங்க. நல்லா இருக்கும், உடனே வீடு கட்டலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வந்து பார்க்கணுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நான் உங்கள் ஜாகிர்.